ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம், ஒரு morning to evening routine vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்குமே இன்றைக்கி டே ஃபுல்லாகவே கொஞ்சம் அலைச்சலாக தாங்க வந்து இருந்தது. சாதனா அப்பா ஊருக்கு போயிருக்கிறாங்க, ஈவினிங் போல் தான் வந்து வருவாங்க. வீட்டுக்கு தேவையான திங்ஸும் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்தது. சாதனா கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வெற்றி இன்றைக்கி வந்து ஸ்கூல் போகல, அவனுக்கு கொஞ்சம் லைட்டாக ஃபீவராக இருந்ததுனால அனுப்பலை. சிரப்லாம் கொடுத்தது கொஞ்சம் பரவாயில்ல. அப்புறம் அவனை கூட்டிகிட்டு தான் வந்து கடைக்கு வந்திருந்தேன். நேற்று ஷார்ட்ஸில் வந்து ஒரு சாரீ வந்து காமிச்சிருந்தேன் இல்லைங்களா, கல்யாணத்துக்கு வந்து கிஃப்டாக வந்ததுன்னு. அவங்களுக்கு வந்து அந்த வேஷ்டி சட்டையில் ஷர்ட் மட்டும் வந்து நான் தைக்கிறதுக்கு கொடுத்துருந்தேன். அது வாங்குறதுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்திருந்தேன். தச்செல்லாம் முடிச்சிட்டாங்க. நான் வந்ததுக்கப்புறம் தான் வந்து அயன் பண்ணாங்க. நேற்று அந்த காமிச்ச சாரியோட ப்ளவுஸையும் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். இந்த அண்ணாட்ட தான் நான் வந்து ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க்கு ப்ளவுஸுக்கு வந்து அளவு குறிச்சிட்டு போகிறது இவங்கள்ட்ட தான் வந்து தப்பு. அண்ணா வந்து நல்லா தைச்சி கொடுப்பாங்க எனக்கு. இதை அயன் பண்ணிவிட்டு மார்க் பண்ணி தரேன் அப்படின்னாங்க. சரி, அது வரைக்கும் அவங்க அயன் பண்ணுறதா சும்மா லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. வெளியிலலாம் அயன் பண்ணுறாங்க, இதுமாரி வந்து டைலர் ஷாப்பில் அயன் பண்ணுறாங்களா, அவங்க ஒரு மெத்தடில் வந்து அயன் பண்ணுவாங்க, நான் வேறு மெத்தடில் வந்து அயன் பண்ணுவேன். சரி, எப்படி தான் அயன் பண்ணுறாங்க பார்ப்போமேன்ட்டு சும்மா லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இவங்க பண்ணுற மெத்தட் கொஞ்சம் ஈஸியாக தான் வந்து இருக்குது. இதை அயன் பண்ணிவிட்டு அப்புறம் ப்ளவுஸ்க்கு வந்து மார்க் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதை வாங்கிட்டு அப்புறம் நேரம் வந்து இந்த ஃபோன் கடைக்கு தான் வந்திருந்தேன். என்னோடய ஃபோனோட சார்ஜ் அந்த கேபிள் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக சார்ஜ் ஏறவே இல்லை. ஒரு ஒரு ரெண்டு வாரமாகவே கொஞ்சம் லூஸாக இருந்துட்டு இருந்ததுங்க. சரியாகவே சார்ஜ் ஏறாமல் தான் இருந்தது. இப்போ காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக ஏறவே இல்லை, சார்ஜ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சரி, ஒரேடி அதையும் வாங்கிட்டு போயிடலாமேன்ட்டு நேராக இங்கே அப்புறம் இங்கே வந்தேன். இதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் பூவு, தேங்காய், அப்புறம் ஒன்று ரெண்டு காய் வாங்க வேண்டியது இருந்தது. அதெல்லாம் வாங்கிட்டு பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு ஒன்றும் இல்லாமல் இருந்தது. அது பா அது வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு எனக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் கிட்ட வந்து ஆயிடுச்சு. இப்போ விற்கிற விலைவாசியை பார்த்தாலே ரொம்ப பயமாக இருக்குங்க. எல்லாமே விலை ஏறி போயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வெளியில் வந்தோம்னா ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா எடுத்துகிட்டு வந்தாலே கரெக்டாக காலி ஆகிடுது. இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஐநூறுரூவா கிட்ட கரெக்டாக காலி ஆகிடுச்சு. சார்ஜர் வாங்கினது, மற்றபடி காய், இப்போ நான் சொன்னதெல்லாம் வாங்கினதெல்லாம் ஐநூறுரூவா ஆகிடுச்சு. காயெல்லாம் ரொம்ப வாங்கலைங்க. இன்றைக்கி நைட்டுக்கு இட்லி சுட்டு சாம்பார் வைக்கலான்ட்டு வந்து இருக்கிறேன். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இல்லாமல் இருந்தது, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயினாக வெங்காயம் தக்காளி வாங்கணும், அதெல்லாம் இல்லாமல் இருந்தது. சாதனாக்கு ஸ்வீட் கார்னும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஸ்வீட் கார்ன் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ பொங்கல் போயுமே இன்னும் கரும்பு விற்றுட்ருக்குறாங்க. எப்போதுமே இதுமாரி திங்ஸ் வாங்கிட்டு வந்தேன்னா எனக்கு ஒரு பழக்கம் இருக்குதுங்க. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம், என்னென்ன ரேட்டு, எவ்வளோ ஆச்சு, கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு வாட்டி செக் பண்ணிப்பேன். எல்லாமே பார்த்து எடுத்து வச்சுட்டு சமையல் வேலை வேறு வந்து பண்ணணுங்க. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தக்காளி பிரியாணி மாரி குக்கரில் தான் வந்து பண்ண போகிறேன். சாதனா வந்து அவளுக்கு எக்ஸாம் போயிட்டுருக்குது. அவளை ஒரு டுவெல் டுவெண்ட்டிக்கெலாம் போய் கூட்டிகிட்டு வரணும். அதுக்குள்ளே வந்து சமையல் வேலையை முடித்து வச்சுட்டு போனோம்னா அவள் வந்து சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பெரும்பாலும் இந்த ஞாயிற்றுக்கிழமையில தான் எல்லா காய்கறிகளும் வந்து வாங்குவேன். மற்ற நாட்கள் மெயினாக இந்த வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், இஞ்சி இதுதாங்க அதிகமாக காலியாகிறது. இதுதான் அடிக்கடி வாங்குறது. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா எல்லா காய்கறியும் வாங்கிட்டு வந்தேன்னா மொத்தமாக அது வந்து டைம் கிடைக்கும் போது வாஷ் பண்ணி எடுத்து கவரில் வந்து போட்டு ஃப்ரிட்ஜில் வைப்பேன். இப்போல்லாம் கொஞ்சம் அலுப்பாயிடுச்சுங்க. அதெல்லாம் வந்து செய்கிறதுக்கே வந்து தோண மாட்டேங்குது.
வாங்கிட்டு வந்ததெல்லாம் அப்படியே தனித்தனியாக வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சிடுறாங்க. சமைக்கும் போது தான் எடுத்து கட் பண்ணும்போது கழுவிக்கிறது. ஆனால் ஃபஸ்ட்டே வந்து நம்ம கழுவி எல்லாம் வந்து தண்ணியெலாம் உலர விட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா எடுத்து டக்குன்னு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து அது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டைம் வந்து நம்மளுக்கு எடுக்குது. அப்புறம் சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, வெங்காயம்லாம் வந்து கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கலாமா, எத்தனை நாளைக்கு வச்சுருந்து ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வெங்காயம் கட் பண்ணி வைக்கக்கூடாது, நான் அதுமாரி பண்ண மாட்டேன். சின்ன வெங்காயம் வந்து வாங்கினேன்னா அதை தோல் மட்டும் உரித்து பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். அதுமாரி பூண்டு அதுமாரி தான் கட் பண்ணி வச்சோம்னா ரொம்ப அந்த ஸ்மெல் வச்சிடும், ரொம்ப நாளைக்கெலாம் வந்து வராது. தோல் உரித்து வந்து வைக்கலாம். அதுவும் சின்ன வெங்காயம் நான் எப்போ வாங்குறேனோ அப்போ மட்டும் தான் அதுமாரி வந்து பண்ணுவேன். மேக்ஸிமம் அதை ரொம்ப நான் வாங்குறது கிடையாது. டக்குன்னு சிஸ்டர் கமெண்ட் பண்ணது ஞாபகம் வந்தது, அதனால் சொன்னேன்.
அப்புறம் அந்த தீபாவளிக்கு எடுத்த அந்த சுடிதார் மெட்டீரியல் வந்து இன்னும் ஸ்டிச் பண்ணாமலே அப்படியே வச்சுருந்தாங்க. அதையும் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதான் அண்ணாட்ட இது வரைக்கும் நான் சுடிதார் தைச்சது கிடையாது. வேறு ஒருத்தங்கள்ட்ட தான் வந்து லோக்கலில் வந்து லாஸ்ட் டைம் வந்து தைச்சேன். நான் வந்து டி நகருக்கு தாங்க எடுத்துகிட்டு போயிடுவேன் தைக்கிறதுக்கு. இப்போ டி நகர் எப்படா போயிட்டு வர்றது, அலுப்பாக இருக்குங்கிறதுனாலே வந்து சரி இங்கே லோக்கல்லே ஒரு ரெண்டு சுடிதார் மெட்டீரியல் தானே இங்கே தைச்சிக்கலான்ட்டு அதையும் எடுத்துகிட்டு போயிருந்தேன். எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கள வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கவே முடியலைங்க. ரெண்டு மூணு தடவை இதுமாரி எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வந்துட்டேன். அவங்க கடையில் ஆளே இல்லை, இன்றைக்கும் பூட்டி தான் இருந்தது. சரி அதையும் வந்து தைச்சிடலாம். இப்போ ஆல்ரெடி இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கிற டெய்லி வேர் ட்ரெஸ் ரெண்டு ட்ரெஸ் வந்து கிழிஞ்சிடுச்சு. வெளியில் போட்டுட்டு போகிறதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த புது ட்ரெஸ்லாம் போட்டதே போட்ட மாதிரி இருக்குது. அதனால் அதையும் தைச்சிட்டு வரலான்ட்டு தான் போனேன். அதாவது அளவு தைக்கிறதுக்கு கொடுத்துட்டு வரலான்ட்டு தான் போனேன். கடை இல்லை, அதையும் எடுத்துகிட்டு வந்துட்ட அப்புறம்.
ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதெல்லாம் வச்சுட்டு இப்போ சமைக்கிறதுக்கு தேவையானதை மட்டும் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது அரைச்சது கொஞ்சம் இருக்குது. புதினா எப்போதுமே வாங்கிட்டு வந்தேன்னா அதுவும் வந்து கிள்ளி வச்சுருவாங்க. அது வந்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தயிர் வந்து நானே வீட்டில் வந்து போட்டிருந்தேன். தயிர் பச்சடி மட்டும் வந்து பண்ணணும். மணி பார்த்திங்கன்னா பதினொன்று கிட்ட வந்து ஆகுது. கடகடன்னு வந்து முடிச்சுட்டு வீடியோ வந்து ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ண வேண்டியிருக்குது. அதை அப்லோட் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு போய் சாதனா வந்து கூட்டிகிட்டு வரணும். இந்த தக்காளி பிரியாணி செய்கிறது வந்து நான் இன்றைக்கி ரெசிபி வீடியோ ஷூட் பண்ணலை. ரொம்ப சிம்பிள் தாங்க, டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். அது பிரியாணி செய்கிற மெத்தடு தான். அது செஞ்சு குக்கரில் போட்டு விட்டுட்டா மணி பன்ன பதினொன்று நாற்பது ஆகிடுச்சி. ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் சிம்லேயே வச்சு ஆஃப் பண்ணிவிடுவேன். சரி அந்த கேப்பில் வந்து இப்போ ஆரி ஒர்க் ப்ளவுஸுக்கு வந்து போடலான்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிட்டு இருந்தேன் இல்லைங்களா, அதுக்கு தேவையான மெட்டீரியல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு ரெண்டு வருஷம் ஆகும் தான் நினைக்கிறேன். எனக்கு சரி ஞாபகம் இல்லை. எனக்கு ஆரி ஒர்க்குன்னு வந்து போட்டு எனக்குன்னா அது என்னமோ தெரியலங்க, போடணுன்னே வந்து தோண மாட்டேங்குது. ஆனால் போட வேண்டிய ப்ளவுஸ் ஒரு ஆறு ஏழு ப்ளவுஸ் வந்து வச்சுருக்கிறேன், போடணுன்னே தோண மாட்டேங்குதுங்க. இதே வந்து எப்போயாவது ஒரு ஆர்டர் வந்தோம்னா சரி அதுக்கு பணம் வருதுன்ட்டு அதை ஒரு ஆர்வத்தோடு வந்து நம்ம போடுறோம். ஆனால் நமக்குன்னு அது வந்து போடவும் தோண மாட்டேங்குது. ஏதோ ஒன்றும் ரொம்ப பெருசாக ஃபங்க்ஷனும் கிடையாது. எங்கே போனாலும் சுடிதார் போட்டுட்டு போகிறோம், நார்மல் சாரீ தான் வந்து கட்டிட்டு போகிறோம். ஆரி ஒர்க் போட்டு நம்ம போட்டுட்டு போகிற மாதிரி எந்த ஒரு ஃபங்க்ஷனும் இப்போதைக்கு கிடையாதுங்கிறனாலே எனக்கு அது போடணுன்னே வந்து தோணலை. எனக்கு
அப்புறம் இந்த சாரியை பார்த்ததுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டக்குன்னு தோணுச்சுங்க, இந்த சாரீக்கு சிம்பிளாக வந்து ஒரு ஆரி ஒர்க் போட்டு வியர் பண்ண என்ன அப்படின்ட்டு. அதனால தான் இப்போ போய் மார்க் பண்ணிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லைங்க, இப்போ ரீசெண்டாக வந்து ஆரி ப்ளவுஸ் வந்து போட்டதே தான் திருப்பி திருப்பி போட்டுட்ருக்கிற மாதிரி வந்து இருக்குது. அதனால் இப்போ ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து இருக்கிற மாதிரி டிசைன் செலக்ட் பண்ணி வந்து ஆரி ஒர்க் போடலான்ட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த ப்ளவுஸ் இப்போ வந்து போட்டு ஸ்டிச் பண்ணிவிடுவேங்க. ஏன்னா இது பிறந்த நாளுக்குன்னு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதனால் கண்டிப்பாக அதை போட்டுடுவேன். மற்ற ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த அலுப்பு சோம்பேறித்தனம் பார்க்காம அதையும் வந்து போட்டே ஆகணும். ஆரி ஒர்க்குக்குன்னு வாங்கின மெட்டீரியல் நிறைய இது வந்து யூஸ் பண்ணாமலே அப்படியே தாங்க வச்சுருக்கிறேன். இந்த வாட்டி ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் ஒவ்வொரு இதாக வந்து யூஸ் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். மிரர் இருக்குது, அந்த ஜமிக்கி ஐட்டம் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஐயோ அது பேர் எனக்கு மறந்து போச்சு. இன்னும் ரெண்டு மூணு ஐட்டம்லாம் இருக்குது. அதெல்லாம் யூஸ் பண்ணி ப்ளவுஸ் வந்து ஆரி ஒர்க் வந்து போடலான்ட்டு இருக்கிறேன். இப்போதைக்கு என்னென்ன இருக்குதுன்னு வந்து பார்த்துக்கிட்டேன். இனிமேல் தான் வந்து ப்ளவுஸ் டிசைன் வந்து செலக்ட் பண்ணி போடணும். ரொம்ப சிம்பிளாக தாங்க வந்து போட போகிறேன், ஹெவியாலாம் வந்து போடலை. தேவையான மெட்டீரியலு அப்புறம் ப்ளவுஸு மார்க் பண்ணிட்டு வந்ததெல்லாம் இன்றைக்கி வந்து பண்ணியாச்சு. ஆனால் இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே எப்படி இன்னும் ரெண்டு மூணு நாள் வந்து ஓட்டிடுவாங்க. அதுக்கப்புறமா அது போடுறதுக்கு எப்படி ஒரு வாரம் ஆக்கிடுவேன். அதுக்கப்புறமா தான் கொண்டு போய் தைக்க கொடுக்கணும். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அப்புறம் சாதனா வந்து பிக்கப் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு டியூஷனில் போய் கொண்டு போய் பசங்களை விட்டுட்டு நான் அப்படியே வந்து போயிட்டு இருந்தது. அப்புறம் ஈவினிங் போல் வந்து சாதனாப்பா ஊருக்கு போனாங்க, வந்து வந்துட்டாங்க. அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்காக தான் வந்தேன். வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க டிமார்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, போய் பார்த்துட்டு வரலான்னு வந்து சொன்னாங்க. இப்போ எங்கள் ஏரியாவில் டிமார்ட் வந்துச்சுங்க. அது எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க பண்ணுவாங்கன்ட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். எப்படியும் பொங்கலுக்கு ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் அப்போ ஓப்பன் பண்ணலை. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ணி ஒரு நாலு நாள் கிட்ட ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ண அன்றைக்கி அடுத்த நாள் தான் வந்து நாங்கள் போனோம். போன அன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா சரியான கூட்டங்க. நாங்கள் ஈவினிங் டைமில் தான் வந்து போயிருந்தோம். டிமார்ட் நம்ம ஏரியாவுக்கு வருதுன்னு வந்து சொல்லும் போதே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க. என்னன்னு தெரியல, எனக்கு டிமார்ட் வந்து ரொம்ப நாளாக ஆசை போகணும் போகணுன்ட்டு. நம்ம சரௌண்டிங்கில் இங்கே வந்து எதுவும் கிடையாதுங்க. ஒன்று அந்த செங்கல்பட்டு கிட்ட அந்த மறைமலை நகரங்களாம் எனக்கு சரி எங்கள் அம்மாக்கள் அங்கே இருக்குது. அங்கே ஒரே ஒரு தடவை வந்து நான் போயிருக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வேறு எங்கேயும் அந்த மாதிரி டிமார்ட்டுக்கெலாம் நான் போனதில்லை. சிட்டி உள்ள தான் வந்து இருக்குது. இந்த சரௌண்டிங்கில் வந்து இப்போதைக்கு நம்ம ஏரியாவில் வந்து டிமார்ட் வந்து வந்துருச்சுங்க. யூடியூப்லலாம் இந்த டிமார்ட் வீடியோலாம் நிறையா வந்து பார்த்துருக்கேங்க. நிறைய பேர்லாம் வந்து போயிட்டு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். நிறைய ஆஃபர் வந்து கொடுப்பாங்க, விலை ரொம்ப கம்மியாக இருக்குதுன்ட்டு நிறைய பேர் ரிவ்யூ பண்ணியிருக்கிறாங்க. எனக்கும் அதுமாரி நிறைய வீடியோலாம் எடுத்து ஷேர் பண்ணணும்னு ரொம்ப ஆசைங்க. இனிமேல் வந்து இந்த டிமார்ட் வீடியோ அடிக்கடி வந்து நான் ஷேர் பண்ணுவேன். ஆனால் அன்றைக்கி நாங்கள் அன்றைக்கி மெயினாக போனதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா, நான் ரொம்ப நாளாக வந்து நம்மளுடைய கிச்சனுக்கு வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தது வந்து அங்கே இருக்குதா, எவ்வளோ ப்ரைஸில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்கிறதுக்காக தான் வந்தோம். இருந்ததுன்னா வாங்கிட்டு வந்துடலாமே அப்படிங்கிறதுக்காக தான் வந்தோம். ஆனால் பார்த்தோம், நான் எதிர்பார்க்குற மாரி வந்து இல்லை. ஆனால் அந்த மாடல்லாம் வந்து அங்கே இல்லை. அதனால் அப்புறம் அங்கே வந்து வாங்கலை. சரி வந்துட்டோமேன்ட்டு சும்மா போகக்கூடாதுன்ட்டு சாதனா அப்போ அந்த காரா பூந்தி குண்டு மிச்சம் இருக்கு இல்லைங்களா, அது வாங்கினாங்க. நல்லா தாங்க இருந்தது. அது அரை கிலோ வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒம்பது ரூபா தான் ரேட்டு வந்து போட்டிருந்தது. பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்து போட்டிருந்தாங்க. ஒன் தேர்ட்டி நைனு என்னமோ வந்துருந்தது.
அதனால் பை ஒன் கெட் ஒன்றுன்னு வந்து ரெண்டு எடுத்தாங்க. ஆனால் பில் போடும்போது வந்து தனித்தனியாக தான் பில் போட்டாங்க, சிக்ஸ்டி நைன் சிக்ஸ்டி நைன் சொல்லிட்டு. சரி ரெண்டு வேணால் ஒன்று போதுன்னு சொல்லிட்டு ஒன்று மட்டும் அப்புறம் வாங்கிட்டு வந்துட்டு அதுமாரி கூட வாங்கிக்கலாம் மாட்டுக்கு. அன்றைக்கி கூட்டமாக இருந்ததுனால என்னால் கொஞ்சம் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு முடியல. நான் தனியாக வந்து என்னென்ன இருக்குது, என்ன ப்ரைஸில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து நான் ஷேர் பண்ணுறேன். எப்போதுமே ரெகுலர் ரொட்டீன் காமிச்சிட்டு இருந்தால் உங்களுக்கும் போர் அடிக்கும் இல்லைங்களா? அப்பப்போ இதுமாரி ஏதாவது வந்து போடலான்ட்டு வந்து இருக்கிறேன்.
இந்த சின்ன பசங்க வந்து ஆசைப்படுற மாதிரி துள்ளுற மாதிரி எனக்கு அப்படி ஒரு மனசுக்கு அவ்வளோ ஒரு உள்ளுக்குள்ளே அவ்வளோ ஒரு கொண்டாட்டமாக இருந்ததுங்க. எங்கள் ஏரியாலேயும் D-Mart வந்துருச்சுட்டாங்கிற மாதிரி ரொம்ப ஜாலியாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். நான் மெயினாக வந்து நான் ஆசைப்படுறத வாங்கலான்ட்டு தான் வந்தேன். ஆனால் வந்து நான் எதிர்பார்த்த மாடல் வந்து இல்லை. அதனால் வந்து சும்மா கொஞ்சம் நேரத்துலேயே வந்து கிளம்பிட்டோம். ரொம்ப சுற்றி பார்க்கலாம் வந்து முடியல. ஏன்னா சாதனாப்பாவும் ஊருக்கு போயிட்டு கொஞ்சம் டயர்டாக வந்ததுனால உடனே வந்து கிளம்பிட்டேன். சரி நம்ம ஏரியாவில் தானே இருக்குது, பொறுமையாக எப்போ வேணாலும் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி டே ஃபுல்லாகவே எனக்கு இப்படி தாங்க வந்து போச்சு. கொஞ்சம் அலைச்சலாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக வந்து போச்சு. நான் இன்றைக்கி இதை தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.